இந்தியாவின் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்குடன் தொடர்புடைய 7 பேரை விடுதலை செய்யும் தமிழக அரசின் தீர்மானத்துக்கு இந்திய உயர் நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. அந்த 7 பேரையும் விடுதலை செய்யும் தமிழக அரசின் தீர்மானத்தை ஆட்சேபித்து மத்திய அரசு இந்திய உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவை பரிசீலனைக்கு எடுத்துக்கொண்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ராஜீவ்காந்தி கொலை வழக்கின் குற்றவாளிகளை விடுவிப்பது தொடர்பில் உயர்நீதிமன்றம் நேற்று முன்தினம் வழங்கிய தீர்ப்பினை மீள் பரிசீலனை செய்யுமாறு மத்திய அரசாங்கம் இன்று மனு ஒன்றின் மூலம் கோரிக்கை விடுத்தது. ராஜீவ்காந்தி கொலை தொடர்பான விசாரணைகள் மத்திய அரசாங்கத்தின் கீழ் இயங்கும் நிறுவனங்களால் முன்னெடுக்கப்படுவதன் காரணமாக குற்றவாளிகளை ஒரு தலைப்பட்சமாக விடுதலை செய்யும் இயலுமை தமிழக அரசுக்கு இல்லை என மத்திய அரசு சார்பில் சட்டத்தரணிகள் இந்திய பிரதம நீதியரசர் பி சதாசிவத்திற்கு அறிவித்தனர். இந்த மனுவினை பரிசீலனைக்கு எடுத்துக்கொண்ட உயர்நீதிமன்றம் குறித்த குற்றவாளிகள் 7 பேரையும் விடுதலை செய்யும் தமிழக அரசின் தீர்மானத்திற்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்தது. அத்துடன் இவர்களை விடுவிக்கும் முடிவு தொடர்பாக 2 வாரங்களுக்குள் பதிலளிக்குமாறு தமிழக அரசிற்கு நீதிபதிகள் குழு உத்தரவிட்டுள்ளது. இந்த தடை உத்தரவு தொடர்பாக வழக்கின் 7 குற்றவாளிகளுக்கும் அறிவித்தல் பிறப்பிக்குமாறும் இந்திய உயர்நீதிமன்றம் என்று அறிவித்துள்ளது. மரண தண்டனையை குறைத்தல் என்ற தீர்ப்பு மீதான மீள் பரிசீலனை நிலுவையில் உள்ளதால் சிறையிலிருந்து குற்றவாளிகளை விடுவிக்க கூடாது என மத்திய அரசு சார்பில் தாக்கல் செய்யப்பட்டிருந்த மனுவில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த மனுவை பரிசீலனைக்கு எடுத்துக்கொண்ட இந்திய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் ராஜீவ்காந்தி கொலை வழக்கின் 7 குற்றவாளிகளையும் விடுவிக்கும் தமிழக அரசின் முடிவில் சட்ட நடைமுறைகள் உரிய முறையில் பின்பற்றப்படவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் மாநில அரசுக்கு அதிகாரம் இருந்தாலும் அதற்காக உரிய நடைமுறைகள் பின்பற்றப்பட வேண்டும் எனவும் இந்திய உயர்நீதிமன்றம் வலியுறுத்தியுள்ளது. இந்த வழக்கு அடுத்த மாதம் 6ஆம் தேதி வரை பிற்போடப்பட்டுள்ளது. இந்திய முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கின் குற்றவாளிகளான சாந்தன், முருகன், பேரறிவாளன் ஆகிய மூவரின் தூக்கு தண்டனை நேற்று முன்தினம் ரத்து செய்யப்பட்டது. இந்த வழக்கில் மூவரின் மேன்முறையீட்டு மனுவை விசாரித்த உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ப. சதாசிவம் தலைமையிலான அமர்வு இந்த தீர்ப்பை வழங்கியிருந்தது. மேலும் மூவருக்கு விதிக்கப்பட்ட தண்டனையும் ஆயுள் தண்டனையாக குறைக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. அத்துடன் குற்றவாளிகளை விடுதலை செய்வது அல்லது மன்னிப்பு வழங்குவது குறித்து தமிழக அரசு முடிவு செய்யலாம் எனவும் இந்திய உச்சநீதிமன்றம் நேற்று முன்தினம் பரிந்துரை செய்திருந்தது. அந்த பின்னணியில் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட முருகன், சாந்தன், பேரறிவாளன், நளினி உள்ளிட்ட 7 பேரையும் விடுதலை செய்ய முடிவு செய்துள்ளதாக தமிழக அரசு நேற்று அறிவித்தது. தமிழக முதல்வர் ஜெயலலிதா ஜெயராம் தலைமையில் நேற்று காலை கூடிய தமிழக அமைச்சரவையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. இந்த தீர்மானம் மத்திய அரசாங்கத்தின் அனுமதிக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையிலேயே தமிழக அரசின் இந்த தீர்மானத்திற்கு உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதேவேளை ராஜீவ்காந்தி கொலை வழக்கின் குற்றவாளிகளை விடுவிப்பது தொடர்பில் தமிழக அரசு எடுத்த தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்தியாவின் மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் இன்று அமளி துமளி ஏற்பட்டது.
So number 38 against the state. It is not an ordinary crime. Death penalty is only the sentence in all the countries.
Therefore, I strongly condemn Tamil Nadu Chief Minister Jayalalitha promise to free the 7 life sentence convicts of.
இதன் காரணமாக இந்திய நாடாளுமன்றத்தின் இரண்டு அவைகளும் கூடிய உடனேயே ஒத்திவைக்கப்பட்டதாக சன் செய்தி வெளியிட்டது. தமிழக அரசின் நேற்றைய முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் உறுப்பினர்கள் ஆவேசமாக குரல் எழுப்பியுள்ளனர். அவ்வாறு அமளி துமளி ஏற்பட்டமையினால் 12 மணி வரை அவையை ஒத்திவைக்க சபாநாயகர் மீரா குமார் தீர்மானித்தார். மாநிலங்கள் அவையிலும் இந்த விவகாரம் சூடுபிடித்துள்ளது. காங்கிரஸ் உறுப்பினர்கள் எழுந்து நின்று ராஜீவ்காந்தி கொலை வழக்கின் குற்றவாளிகளின் விடுதலையை எதிர்த்து கோஷம் எழுப்பியுள்ளனர். இதன் காரணமாக மாநிலங்கள் அவையும் நண்பகல் 12 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. இதேவேளை ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் இந்திய மத்திய அரசும் தமிழக மாநில அரசும் மேற்கொண்டுள்ள மாறுபட்ட நிலைப்பாடுகளால் சிக்கல் நிலை தோன்றியுள்ளதாக சர்வதேச அரசியல் விற்பன்னர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். இதனிடையே ராஜீவ்காந்தி கொலை வழக்கின் 7 குற்றவாளிகளை விடுதலை செய்யும் தமிழக அரசின் தீர்மானத்தை இந்திய பிரதமர் கலாநிதி மன்மோகன் சிங் விமர்சித்துள்ளார். மேற்கோள் ஆரம்பம்.
ராஜீவ்காந்தி கொலை வழக்கின் குற்றவாளிகள் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள செயற்பாடுகளை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த செயற்பாடுகளை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாது. அத்துடன் ராஜீவ்காந்தியின் கொலை சம்பவம் இந்தியாவின் இதயத்துக்கு மேற்கொள்ளப்பட்ட ஒரு தாக்குதலாகும். இந்தியாவின் முன்னாள் பிரதமர் ஒருவரையும் அப்பாவி மக்களையும் கொலை செய்தவர்களை விடுதலை செய்வது எமது அடிப்படை தர்மங்களுக்கு முரணானது. தீவிரவாதத்துக்கு எதிரான போராட்டத்தில் எந்தவொரு அரசாங்கமும் கட்சியும் மென்மையான போக்கினை கடைபிடிக்க கூடாது.
மேற்கோள் முடிவு. இந்தியாவின் முன்னாள் பிரதமரும் தமது தந்தையாருமான ராஜீவ்காந்தி கொலை வழக்கின் குற்றவாளிகளை விடுதலை செய்வதற்கு தமிழக அரசு மேற்கொண்டுள்ள முடிவு வேதனை தருவதாக காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவர் ராகுல் காந்தி குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் தமிழக முதல்வர் தலைமையிலான அமைச்சரவை மேற்கொண்ட தீர்மானத்தை தமிழகத்தின் அநேகமான அரசியல் கட்சிகள் வரவேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை தமிழக அரசு நேற்று எடுத்த தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கர்நாடக மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்கள் இன்று ஆர்ப்பாட்டம் ஒன்றில் ஈடுபட்டனர். இது குறித்து கருத்து வெளியிட்ட அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் கெஹிலி ராம்புக்வெல்ல.
අපේ පෞද්ගලික මතවාදයන් තියෙන්නට පුළුවන්. නමුත් ඉන්දියාවේ නීති පද්ධතිය තුළ ජුඩිෂියල් කරන ක්‍රියාවලියන් තුළ ගන්නා වූ තීන්දුව ගැන ඔවුන්ට ඒ අයිතිය තියෙනවා, ඒ ස්ථාවරය තියෙනවා.
எமக்கு தனிப்பட்ட நிலைப்பாடுகள் இருக்க முடியும். ஆனால் இந்தியாவின் சட்டத்தின்படி அவர்களுக்கு தீர்மானங்கள் எடுக்கும் உரிமை உள்ளது.